இந்தியாவின் ምን ሆኖ ምን ተ እልል ምናባል ወደ አዲቡ እኔ ወደ እነ እያውማ ወደ አለ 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 வாகஸ் குல இந்த போன்னி டேட்டே இல்ல 11 கொடுங்கம்மா ஆகாக்கு அந்த 5rangle நான்ம்மா 5rangle கொடுங்க அவரு கூட சுவாமிவாகஸ் குல அவனு ها இங்க ஐலங்கா கடற்கரைல மா 28வது देवता லரம்மா அந்த வாக்கு தான் குலதெய்வம் அடி நகர் சூட்ட ஏழு சிரஸ் கலேந்திர ஆ ஏழு சிரஸ் நாடேந்திர கால நகரிக்க அது தரவிஷ் மகாவிஷ்ணு முப்பது சரி மாதிரி எப்படி மாட்டாங்க ஏழு ஏழு பணி இயக்கு

அடிமாநாயடாத்துவ <önemli>